தாராபுரத்திலிருந்து அப்துல்லா சன் ஆஃப் சையத் இப்ராஹிம் அவர் கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, தொழுகையிலே ருக்குவின் போதும் ருக்குவிலிருந்து எழும் போதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை உயர்த்தவில்லை என்று திர்மிதியில் இருநூத்தி முப்பத்தி எட்டாவது Hadhees உள்ளது. மேலும் அது சஹீஹாக உள்ளது. எனவே இவ்வாறு செய்வதும் தவறு கிடையாது என ஒரு ஆலிம் கூறுகிறார். எனவே கைகளை உயர்த்துவதற்கும் சஹீஹான ஹதீஸில் உள்ளது, கையை உயர்த்தவில்லை என்பதற்கும் Hadhees உள்ளது. எனவே இரண்டும் கூடும் என்று தானே சொல்ல வேண்டும், ஏன் கூடாது என்று கூறுகிறீர்கள் என்று கேள்வி எழுப்புகிறார். நீங்கள் கூட தொழுகையின் ஆரம்ப துவா அல்லாஹும பாயிது கூறலாம் அல்லது வஜ்ஜகத்து கூறலாம் என்றும் இரண்டில் எது செய்தாலும் தவறில்லை என்றும் கூறுகிறீர்கள். அப்ப கையை உயர்த்தலாம், உயர்த்த வேண்டியது இல்லை என்றும் தானே கூற வேண்டும் என்று கேள்வி கேட்டுள்ளார் கேட்கிறாங்க. அதான் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, தொழுகையில வந்து இப்ப அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டுறோம்ல, இப்படி கையை ஒசத்தி கட்டுறோம். ருக்குக்கு போறோம்ல, அதுக்கு அல்லாஹ் அக்பர்னு கையை ஒசத்தி ருக்குக்கு போகணும். ருக்குல எந்திரிக்கிறோம்ல, சமி அல்லாஹு லிமன் ஹமீதா இந்த கையை ஒசத்தி தொங்க விடணும். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு தடவை கையை தக்பீர் கட்டும் போது ஒண்ணு, ருக்குவுக்கு போகும்போது ஒண்ணு, ருக்குல இருந்து எந்திரிக்கும் போது ஒண்ணு, இப்படி ஒவ்வொரு மூணு ரக்காத்துல மூணு தடவை என்ன செய்யறோம் செய்யறோம். அதை அது ஒரு ரக்காத்தை முடிச்சுட்டு எந்திரிக்கிறோம்ல, ஃபர்ஸ்ட் ரக்காத்தை அப்போ உயர்த்தக்கூடாது. ஆனா ரெண்டாவது ரக்காத்தை உயர்த்திட்டு முடிச்சுட்டு எந்திரிக்கிறோம்ல, அப்போ ஒரு வசதிக்கிறணும். அத்தஹியாத்துல உட்கார்ந்துட்டு எந்திரிக்கிறோம்ல, அந்த மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க என்பதற்கு ஏராளமான Hadhees வந்து இருக்கிறது. ஆனா ஒரே ஒரு Hadhees இருக்கிறது, இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு Hadhees. அதுல என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதது போல நான் உங்களுக்கு தொழுது காட்டட்டுமா என்று கேட்டுவிட்டு அவர் தொழ வைத்தாரு. ஃபலம் யர்ஃப யதைஹி இல்லா ஃபி அவ்வலி மர்ரா, அவர் வந்து மொதல் தடவை மட்டும்தான் கையை ஒசத்தினாரு. அல்லாஹு அக்பர்னு கையை ஒசத்தினாரு. ருக்குவுக்கு அப்படி சும்மா போயிட்டார். ருக்குல இருந்து எந்திரிச்சு சும்மா நின்றுகிட்டார். அப்ப அந்த ஃபர்ஸ்ட் டைம் மட்டும்தான் அவர் கையை உயர்த்தினாரு. இப்படி ருக்குவுக்கு போகும்போது ஒருக்கா எந்திரிச்சு ஒருக்கா என்ன செய்யல, அவரு கையை ஒசத்தல அப்படிங்கிற ஒரு Hadhees திர்மிதியில் இருக்கத்தான் செய்கிறது. இருநூத்தி முப்பத்தி எட்டாவது ஹதீஸாக இருக்கிறது. இவர் என்ன இந்த ஆலிம் கேட்டிருக்காருன்னு கேட்டா, இந்த Hadhees சரியா தவறா கேட்டா அறிவிப்பாளர்லாம் கரெக்ட் தான். சின்ன சின்ன விமர்சனங்கள் சிலர் செஞ்சிருந்தா கூட அதை அதை மீறி அது சரியான Hadhees தான். அப்ப இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர்கள்லாம் கரெக்டா இருக்கும் பொழுது அப்ப மூணு தடவை ரக்காத்துல கையை ஒசத்துனாங்க என்பதும் சரியாக இருக்கிறது. ஒட்டு மொத்தமே ஒரு தொழுகைக்கு மொத்தமே ஒரே ஒரு தடவை தான் கையை உயர்த்தினாங்க, அது ஆரம்ப தக்பீருக்கு மட்டும்தான் கையை உயர்த்தினாங்க அப்படிங்கிறதும் சரியா இருக்கும் பொழுது ரெண்டும் சரியாக இருந்தால் இதையும் செய்யலாம் அதையும் செய்யலாம் தானே நீங்க சொல்லணும் அப்படிங்கறதான் இவருடைய கேள்வி.
நல்ல கேள்வி தான் இது, கரெக்ட் தான் இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருவிதமாக செய்ததற்கு ஆதாரம் கிடைத்தால், இரண்டுமே சரியானதாக இருந்தால் கண்டிப்பா நம்ம என்ன செய்யலாம், இதையும் செய்யலாம் அதையும் செய்யலாம் என்பதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா இந்த ஹதீஸை, இந்த ஒரு மேட்டரை பொறுத்த வரைக்கும் இந்த Hadhees சரியானதுதான். ஆனால் சரியானது என்பதை மட்டும் நீங்க பார்க்காம இன்னும் சில கூடுதல் விஷயங்களை இதுல கவனிக்க வேண்டியிருக்கிறது. என்ன கவனிக்கணும்? இப்ப வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கையை ஒரு தடவை தான் ஒசத்துனாங்க என்கிறத இந்த ஒரு ஆள் மட்டும்தான் அறிவிக்கிறார். இப்னு மசூத் அவர்கள் நிறைய நூல்கள்ல வந்தாலும் இவர் ஒரு ஆள், இவருடைய Hadhees தான் அது, இந்த ஒரு Hadhees தான் அது, வேற வேற நூல்களையும் வரும். எதுல வந்தாலும் யாரு தான் அறிவிக்கிறா? இப்னு மசூத் சஹாபி மட்டும்தான் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் தடவையில மட்டும்தான் கையை ஒசத்துனாங்க என்று இப்னு மசூத் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு Hadhees இருக்கிறது. ஆனா இந்த Hadhees இருக்க ஒவ்வொரு தடவையும் ஒரு தக்பீர் கட்டும்போது ஒசத்தினார்கள், ருக்குக்கு போகும்போது ஒசத்தினார்கள், ருக்குல எந்திரிச்சு ஒசத்தினார்கள் என்கிற Hadhees இருக்குத, அதை ஏராளமான சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க. இது ஒரே ஒரு ஆள் அறிவிக்கிறாரு. இந்த விஷயத்தை வந்து நிறைய சஹாபாக்கள் அறி பொதுவா தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு விஷயத்தை ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் அறிவிப்பாங்க, நிறைய ஐம்பது பேர் அறிவிக்கிற மாதிரி காண முடியாது. இந்த கை உயர்த்துற விஷயத்தை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் பெரிய பெரிய சஹாபாக்கள் பல பேர் ரிப்போர்ட் பண்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மூணு தடவை கையை உயர்த்தினாங்க. முதல் ரக்காத்துல மூணு தடவை, ரெண்டாவது ரக்காத்துல வந்து ரெண்டு தடவை, மூணாவது ரக்காத்துல மூணு தடவை, நாலாவது ரக்காத்துல ரெண்டு தடவை, ஒன்னு விட்டு ஒண்ணு, ஒண்ணுல மூணு, ஒண்ணுல ரெண்டு, ஒண்ணுல மூணு, ஒண்ணுல ரெண்டு என்கிற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை உயர்த்தினாங்க என்ற ஹதீஸ நிறைய பேர் அறிவிக்கிறாங்க. உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேனே, இப்னு உமர் அறிவிக்கிறாங்க. இப்னு உமர் அறிவிப்பதாக புகாரியில வருதுன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை உயர்த்தினாங்க மூணு தடவை அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்னு உமருங்கிற ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க. இதே ஒரு விஷயத்தை மாலிக் பின் அல் ஹுவைரிஸ்ங்கிற ஒரு சஹாபி அறிவிக்கிறாரு. இதே ஒரு விஷயத்தை வாயில் பின் ஹுஜ்ருங்கிற ஒரு சஹாபி அறிவிக்கிறாரு. இது முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்க. இப்னு உமர், மாலிக் பின் ஹுவைரிஸ், வாயில் பின் ஹுஜர் அவர் அறிவிக்கிறாரு. இது போக அபூ ஹுமைது சாயிதி அப்படிங்கிறவர் வந்து அவர் ஒரு பத்து சஹாபாக்களோடு உட்கார்ந்து இருக்கிறார். அபூ கத்தாதா உள்ளிட்ட பத்து சஹாபாக்கள் அவ்வளவு பேரை வைத்துக் கொண்டு அவர் இந்த செய்தி அறிவிக்கிறார். பதினோரு பேருடைய அறிவிப்பாவது. அவரது அறிவிப்புல என்ன வருதுன்னு கேட்டா இந்த மாதிரி மூணு தடவை கையை உயர்த்தினாங்க என்பதை பத்து சஹாபாக்களை சாட்சியாக வைத்துக் கொண்டு அவர்கள் முன்னிலையில் வைத்துக் கொண்டு அவர் வந்து இந்த மாதிரி சொன்னார் என்கிற ஒரு செய்தி திருமதியில இருநூத்தி எண்பதாவது ஹதீஸாக வந்திருக்கிறது. அதாவது ஃபி அஷ்ரத்தின் மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின்ஹும் அபூ கத்தாதா, அபூ கத்தாதா உள்ளிட்ட பத்து தோழர்கள் இருக்கும் பொழுது அபூ ஹுமைத் அவர்கள் இதை வந்து சொன்னார்கள் வருது. அப்ப இது ஒரு பத்து ஒண்ணு பதினொன்னு பதினொன்னு பதினாலு பேராச்சு. அப்ப பதினாலு பேரு ஒரு செய்தியை சொல்லி ஒருத்தர் வந்து ஒரு செய்தியை சொன்னால் ஹதீஸ்ல என்ன வச்சிருக்கிறாங்கன்னு கேட்டா அதிகமானவர்களுடைய எடுத்துக்கொள்ளணும். அதுக்காக இது பலவீனம்னு அர்த்தம் கிடையாது. அது அறிவிப்பார்லாம் கரெக்ட் தான். ஆனாலும் கூட இது வந்து ஒரு ஆளுடைய விஷயம், தொழுகை மேட்ரு, அதுல நிறைய பேர் சொல்லக்கூடியதுதான் கரெக்டா இருக்கும் என்ற காரணத்திற்காக வேண்டி அதிகமான பேர் இதைத்தானே சொல்றாங்க. இந்த ஒரே ஒரு ஒட்டுமொத்த சகாபாக்கள்ல இவர் மட்டும் சொல்லி மத்தவங்க மாற்றமா சொல்லாட்டி பரவாயில்லை, இவர் சொல்றதுக்கு மாற்றமா நிறைய பேர் சொல்லும் பொழுது அப்ப எப்படி நம்ம வந்து இந்த ஒரு ஆள் இதை எடுத்துக்கொள்வது? இதுதான் நமக்கு இவ்வளவு சகாபாக்கள் அறிவிக்கிறத நம்ம விட்டுப்புட்டு ஒரே ஒருத்தர் அறிவிக்கிறதை எடுத்துக்கொள்வது வந்து சரி இல்லை என்கிற வகையில தான் இதை வந்து யாருமே Hadhees கலையில ஈடுபாடு உள்ள யாருமே இதை வந்து அமுல்படுத்தல. இது ஒரு விஷயம். இரண்டாவது எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, இந்த தொழுகை மேட்டரை பொறுத்த வரைக்கும் இப்னு மசூத் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த தொழுகையில வந்து இந்த சட்டங்களை சொல்வதில் வந்து பெரிய மேஜரான தப்புகளும் பண்ணி இருக்கிறாங்க. இந்த ஒரு ஆள் தான் அறிவிக்கிறாரு, அந்த ஒரு ஆள் அப்படி உன்னிப்பா கவனிச்சு கரெக்டா வந்து ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளான்னு பாத்தீங்கன்னா அப்படியும் கிடையாது. ஏன் கிடையாதுங்கிறோம்? அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, ஆரம்ப காலத்துல ருக்கு செய்யறோம்ல, ருக்கு செய்யும் பொழுது இந்த முட்டுக்கால பிடிப்போம், ரெண்டு கையினாலையும் ரெண்டு முட்டுக்கால பிடிப்போம். அப்படி பிடிக்காம ரெண்டு கை இப்படி சேர்த்து ருக்குல குனிஞ்சி தொடையில கொண்டு இப்படி வச்சுக்கிறது. ரெண்டு கை எங்க வச்சுக்கிறது? தொடையில வச்சு இப்படி இறுக்கி வச்சுக்கிறது. இந்த மாதிரி ஆரம்பத்துல வைத்துக் கொண்டிருந்தார்கள். வைத்துக் கொண்டிருந்த உடனே பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து அப்படி செய்யக்கூடாது, இனிமே இனிமே ரெண்டு கையினால எதை செய்யணும், முட்டுக்கால தான் பிடிக்கணும்னு பின்னாடி மாத்திட்டாங்க. இதை நீங்க அறிந்து கொள்ள விரும்பினீர்களே ஆனால் இது புகாரியில எழுநூத்தி நாற்பத்தி எட்டாவது Hadheesல நீங்கள் இதை பார்க்கலாம். எப்படி வருது? என்னுடைய தகப்பனார் சாது அவர்களுக்கு பக்கத்துல, அவர் சஹாபி, சாது அவர்களுக்கு பக்கத்துல நான் வந்து தொழுதேன். முசாபுங்கிறவர் சொல்றாரு, எங்க தகப்பனாருக்கு பக்கத்துல நான் நின்று தொழுதேன். தொழுகும் பொழுது என்னுடைய ரெண்டு கையையும் அந்த இணைச்சி தொடையில கொண்டே வைத்துக் கொண்டே ருக்கு செய்யும் பொழுது அப்ப என்னுடைய தந்தை வந்து தடுத்துட்டு என்ன செஞ்சாருன்னு கேட்டா, குன்னா நஃபாலுஹு, ஆரம்பத்தில் நாங்க இப்படித்தான் செய்து கொண்டு இருந்தோம். உமிர்னா அந்நல ஐதியனா அலருக்குபி, எங்களுடைய கைகளை வந்து முட்டுக்காலில் வைக்கணும்னு பின்னாடி எங்களுக்கு ஆர்டர் பண்ணிட்டாங்க, அதனால அந்த தொடைக்குள்ள கொண்டே வைக்கிறதுங்கிறது இல்ல அப்படின்ட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஆரம்ப காலத்துல என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா, ருக்கு செய்யும் பொழுது முட்டுக்காலை பிடிக்காம இப்படி ரெண்டு கையும் ஒன்னா இணைச்சி தொடையில கொண்டே வச்சுக்கிறதுங்கிற ஒரு நிலையை அமுல்படுத்தி இருந்தாங்க. பிறகு அது தடுக்கப்பட்டுருச்சுங்கிறத ஒரு சஹாபி தன்னுடைய மகனுக்கு சொன்னாருங்கிறத புகாரியில எழுநூத்தி நாற்பத்தி எட்டாவது Hadheesல நீங்க பார்க்கலாம். அப்ப தொழுகையில இருந்து தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். இந்த விஷயம் ஆரம்ப காலத்துல மக்காவுல இருக்கும் போதே Islam த்தை ஏற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட முதல் முஸ்லீம்ல ஒரு ஆள் இவர், அந்த இப்னு மசூத். அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, அவரு நான் ரசூலுல்லாஹ் தொழுதபடி தொழுவட்டுமா அப்படின்னு கேட்டு அஸ்வது அல்கமா ரெண்டு பேரும் அவர்கிட்ட போறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு தொழுகை நடத்துறாரு. தொழுகை நடத்தும் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவ அந்த ரெண்டு பேரும் போய் முட்டுக்காலில் கையை வைக்கிறாங்க ருக்குல போகும்போது. அவர் என்ன செஞ்சாரு, கையை ஒரு தட்டு தட்டிட்டு கையை இதுல கொண்டு தொடையில கொண்டு வை அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, அதை மாத்தி அமைக்கிறாரு. இது முஸ்லீம்ல வந்து எட்நூத்தி முப்பது, எட்நூத்தி முப்பத்தி ஒன்னு, எட்நூத்தி முப்பத்தி மூணு ஆகிய ஹதீஸ்களை இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இந்த ஒட்டுமொத்த சஹாபாக்கள்கிட்டையும் இருந்து மாற்றப்பட்ட ஒரு விஷயம் இவருக்கு தெரியல. அப்ப இந்த தொடையில கொண்டே வைக்கிறத வந்து இன்னைக்கு கூட இதை இப்னு மசூத் அறிவிப்பை ஏற்றுக்கொண்டு என்ன செய்யறாங்க, நாங்க கையை ஒரு தான் ஒசத்துவோங்கிறாங்களே, அந்த இப்னு மசூத் தொடையில கொண்டே கையை வச்சிருக்கிறாரு, அப்ப அதையும் அமுல்படுத்த மாட்டேங்கிறீங்க. அப்ப மட்டும் என்ன செய்வீங்க, ஒரு ஆள் சொல்ற விலங்கலை இவருக்கு தெரியல, இந்த நிலையை வந்து அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அப்ப இப்னு மசூத் அவர்கள் இவ்வளவு முக்கியமான ஒரு சட்டத்தை கூட தெரியாம ருக்கு செய்யும் போதெல்லாம் ரெண்டு கையும் சேர்த்து தொடையில வச்சுட்டு இருந்திருக்கிறார். அப்ப இது வந்து நம்ம என்ன வழங்குறோம், இவரை விட மற்ற மற்ற பதினாலு பேர் அறிவிக்கிறது ஒரு காரணம், நல்ல கவனமாக கவனிக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க என்பது ஒரு காரணம். அது போக இப்னு மசூத் அவர்கள் வந்து இன்னும் அவங்களுடைய சஹாபாக்களை விமர்சிக்கிறோம், இதுக்கு ஒரு அர்த்தம் செஞ்சுட்டு போயிருவாங்க. விமர்சிக்கல, இந்த பதினாலு பேரோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இதை சொல்ல வேண்டி இருக்கிறது. சஹாபாக்களை வந்து அடுத்த தலைமுறையோட நம்ம ஒப்பிட்டு பேசல, சஹாபாக்களை சஹாபாக்களோட தான் ஒப்பிட்டு பேசுகிறோம். அப்ப இந்த இப்னு மசூத் என்ன செய்யறாங்க, Quran ல வந்து எத்தனை சூறான்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம், நூத்தி பதினாலு சூறான்னு எல்லாரும் சொல்லுவோம், நூத்தி பதினாலு அத்தியாயங்கள் இருக்குன்னு சொல்லுவோம். ஆனா இப்னு மசூத் என்ன பண்றாருன்னு கேட்டா நூத்தி பதினாலு கிடையாது, நூத்தி பன்னெண்டுங்கிற ஒரு ஆள் மட்டும் புடிவாதமா Quran ல என்னதான் நூத்தி பன்னெண்டு சூறா தான், நூத்தி பதினாலு கிடையாது. இந்த கடைசி ரெண்டு சூறா இருக்குல்ல, குல் அவுது ரப்பில் ஃபலக்குங்கிற சூறாவும் குல் அவுது ரப்பின் நாஸ்ங்கிற அந்த ரெண்டு சூறா நூத்தி பதிமூணு நூத்தி பதினாலு, இந்த ரெண்டு சூறாக்களும் Quran ல உள்ளது கிடையாது அப்படின்னு சொல்றாரு அவர். அவருடைய Quran ல அவர் எழுதி வச்சிருந்த Quran ல வந்து இது இடம்பெறவே இல்லை. அப்ப நம்ம என்ன பண்றோம், Quran ங்கிறதுல கூட இவருக்கு வந்து ஒரு தெளிவான மற்றவர்களுக்கு இருந்த மாதிரியான ஒரு தெளிவு இல்லை, ருக்கு செய்யற விதத்துல ஒரு தெளிவு இல்லாததுனால இந்த கையை உயர்த்துற விதத்துல மட்டும் ஏன் எடுத்துக்கொள்ளணும், அதை விட கரெக்டான உறுதியான நம்பகமான ஆளுக்கு அறிவிச்சிருக்கிறாங்களே என்கிற ஒரு வகையில தான் திருமதியில வர்ற அந்த ஹதீஸை சொன்ன சரியா இருந்தாலும் சொல்வது இப்னு மசூதாக இருக்கிற காரணத்தினாலையும் அவருக்கு மாற்றமாக பலரும் சொல்லியிருக்கிற காரணத்தினாலையும் அவர்களுடைய நம்பகத்தன்மை கூடுதலாக இருக்கிற காரணத்தினாலையும் எண்ணிக்கை கூட இருக்கிற காரணத்தினாலையும் இபாதத் தொழுகைங்கிற ஒரு இபாதத்து கரெக்டா நிறைவேற்றணும். இது நமக்கு சேஃப்டி. அதிகமான பேர் சொல்வதை ஏற்றுக்கொள், ஒரு மனுஷன் தவறு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம், அதிகமான பேர்ட்ட தவறு வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி என்கிற ஒரு அடிப்படையில இது ஹதீஸ்ல உள்ள ஒரு உசூல் தான் இது. அந்த அடிப்படையில நம்ம என்ன செய்யறோம், கையை உயர்த்துறது, ஒவ்வொரு தடவையும் கையை உயர்த்துறது தான் சுன்னத்து. இதை மது ஹனபி மதுஹப் நம்மளுக்கு முத்திரை குத்திக்கிட்டு நம்ம வாட்டுக்கு இதை மட்டும் செஞ்சு இவ்வளவு சகாபாக்கள் அறிவிக்கிற விட்டுட்டு போனோம்னு சொன்னா அப்ப நம்ம நிறைய பேர் நஷ்டவாளி ஆயிருவோம். அதுக்காக வேண்டி இந்த ஒவ்வொரு தடவையும் கையை உயர்த்துறத மதுஹபையெல்லாம் கடந்து நீங்க என்ன செய்யணும், மதுஹபெல்லாம் ரெண்டாவது விஷயம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் செஞ்சதுக்கு ஆதாரம் இருக்குதா, அப்படி தொழுவதுதான் நல்லது, அதான் தொழுவதுதான் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும். அதே நேரத்துல வந்து அந்த அந்த ஆளி முன்னொன்னு கேட்டிருக்கிறார், என்ன கேட்டிருக்காரு? அந்த தொழுகையில தக்பீர் கட்டின உடனே அல்லாஹும்ம பாயித் பைனி பைன ஹதாயாய கமா பாத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபின்னு ஓதுறோம்ல, அந்த துவா ஓதிக்கொள்ளலாம். அல்லது வஜ்ஜஹத்து வஜ்ஹில் அல்லதி ஃபதர சமாவாத்திங்கிற அந்த துவாவை ஓதிக்கொள்ளலாம். ரெண்டையும் சொல்றீங்கல்ல, இதையும் செய்யலாம் அதையும் செய்யலாம்னு சொல்றீங்கல்ல, அது மாதிரி இதை எடுத்துக்கொண்டா என்னங்கிறாங்க. இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. அது ஒரு ஆள் அறிவிக்கிறார், இது ஒரு ஆள் அறிவிக்கிறார், ஒருத்தர் ஒருத்தர் ரிப்போர்ட் பண்றாங்க. ஒரு தடவை அதையும் ஒரு தடவை இதையும் செய்யறதுங்கிறது அது வேற விஷயம். இந்த Hadheesல உள்ள மாதிரியான ஒரு ஒருவர் அறிவிக்கிறது அதுக்கு மாற்றமா இன்னும் சொல்ல போனால் இதை ஓதுனாங்க இதை ஓதுனாங்க என்பது வந்து ரெண்டு பேர் ரெண்டு விதமான துவா. அதனால ஒரு தடவை அதை ஒரு தடவை இதை ஓதிருக்கலாம்னு வர்றேன். இவர் என்ன செய்யறாரு? ஓதவே இல்லைங்கிறாரு. அதாவது கையை ஒசத்தவே இல்லை, ஒசத்தவே இல்லைங்கிறதும் ஒசத்தினார்கள் என்பது நேர் முரணான ஒரு விஷயமா இருக்கிறது. அதையெல்லாம் கருத்துல கொண்டும் இதுல வர்ற அளவுக்கு வந்து இந்த அறிவிப்பாளர் கொஞ்சம் இது சரியில்லை, இவரு கொஞ்சம் கரெக்டான ஆளுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்லாம் இதுல இல்லை. அதனால எத்தனை துவாக்கள் வந்திருக்கு அத்தனை துவாவை நம்ம செஞ்சுக்கிறலாம். ஆனா இந்த தக்பீர் விஷயத்துல கையை உயர்த்துற விஷயத்துல வந்து இப்னு மசூதுங்கிற ஒருத்தர் அறிவிக்கிறதை விட Ibn Umar, Malik ibn Huwairith, Wail ibn Hujr, Abu Humaid Saidi, Abu Qatada மற்றும் பத்து பேரு இவர்களுடைய அறிவிப்புகளை ஏற்றுக்கொள்வதுதான் என்ன செய்யறது சிறந்தது, சரியானது.